வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி சூப்பரான உதிரி உதிரியாக நம்ம சீரக சம்பா மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மட்டன் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் 3/4 கிலோ மட்டன் நான் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ மட்டனுக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் அலசி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி வேண்டாம், இது வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது ஒன்று போல் கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு எல்லா இடத்துலையும் அந்த மசாலா படுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது கறியோட உப்பு காரம் எல்லாம் சேரும்போது பிரியாணியில் வந்து அந்த கறி தனியாக தெரியாது, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 6-7 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேகுமோ அந்தளவுக்கு நீங்கள் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு 6-7 விசில் தான் கரெக்டாக இருந்துச்சு, நான் அப்படி தான் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அது வெறும் பிரியாணியில் போடும்போது அது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாயிரும் நமக்கு, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பிரியாணி பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 2-3 தக்காளி எடுத்துக்கோங்க, 3 பச்சை மிளகா, ஒரு லெமன் எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 கிலோ அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி, மல்லி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். புதினாவும் மல்லியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 50 கிராமுக்கு எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. இது ரீஃபண்ட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து எந்த ஸ்பைசஸும் நம்ம போடலை, நம்ம பிரியாணி மசாலாவே எல்லாம் போட்டு அரைச்சிருப்போம், அதே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா முதல்ல வெங்காயத்தை வந்து வதக்கி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு பச்சை மிளகாவையும் அதோடு சேர்த்து நீங்கள் வதக்கி வச்சுக்கோங்க. முதல்ல வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரணும். அது வேண நேரம் கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வதங்கி வந்துடும். பொரிஞ்சி கரிஞ்சிடக்கூடாது, வதங்கி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் இருந்தாலே போதும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மட்டனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், ஆனால் அந்த தண்ணியை தான் ஊற்ற போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் மட்டும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா அதை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி இப்போ நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் இதில் உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியுமே தக்காளி நல்லா கொலையாக வெந்துருச்சுனாலே உங்களுக்கு நல்லாயிரும்.
நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி கூட வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா சாஃப்டாயிரும் தக்காளி. அப்போ தான் நமக்கு அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட விட்டுருங்க. அது நல்லா அந்த தக்காளி அந்த ஜூஸோடு சேர்த்து நல்லா ட்ரை ஆகி நமக்கு வரும். இப்போ எண்ணெயும் தக்காளியும் நல்லா பிரிஞ்சு சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுத்தது சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா சேர்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மட்டனை நல்லா சேர்த்துக்கோங்க. மட்டனை நல்லா பார்த்திங்கன்னா தெரியும், 3/4 கிலோ மட்டன் எவ்வளோ சுருங்கி எவ்வளோண்டா வந்துருச்சுன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்துச்சுன்னா பிரியாணி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டு நம்ம புதினா மல்லியெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை வாடை இதில் போயிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் சேர்த்தது எடுக்கலை, மறந்துட்டேன். மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூனும். இது வந்து நம்ம வீட்டிலையே அரைச்ச பிரியாணி மசாலா. இதில் எல்லாமே இருக்குது, மல்லி, சீரகம், அது ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா 1 ஸ்பூனு. எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ அந்த தண்ணி கொதிச்சோன்னா 1க்கு 2 தண்ணி அளவு. இது வந்து சீரக சம்பா 1 கப்புனா 2 கப்பு தண்ணி இதுக்கு சரியாக இருக்கும். இதே குக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா 1க்கு 1.5 தான் ஊற்றணும். ஏன்னா அப்படி நம்ம மூடி வைக்கிறோம். இது ஏற்கனவே வந்து நம்ம எல்லாம் திறந்து வச்சு வைக்கிறனால தம்முக்கு கரெக்டாக வரும். அரிசியை வந்து நம்ம ஊற வைக்கலை, அப்போ தான் எடுத்து கழுவி இருக்கோம். அதனால் இந்த தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். 1க்கு 2 போட்டிங்கன்னா, ஊற வச்சிங்கன்னா தான் அரிசிக்கு 1 1.5 தான் போடணும். இப்போ வந்து இது நல்லா கொதித்து அரிசியும் தண்ணி அந்த மசாலா எல்லாம் ஒன்று போல் திரண்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம அடுத்து தம் போட கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ திறந்து பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்ம ஊற்றின மசாலா எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்திருக்கும். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி பாருங்கள், அடியில் எங்கேயுமே ஒட்டியிருக்காது. எப்போயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த நெய் ஊற்றினாலே வந்து ஒட்டாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டிப்ஸு சொன்னாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வாங்கணும். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்த பிறகு நம்ம தம் போட்டோம் அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் தம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். வீட்டில் வந்து தேவையில்லாத ஒரு தோசைக்கல் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வச்சு அது மேலே நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்கும்ல, இதை மூடி போட்டு அது மேலே நீங்கள் தூக்கி வச்சிட்டிங்கனாலே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இது மேலே வந்து நான் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பிழிஞ்சிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது எதுக்குன்னா சாப்பாடு வந்து குழையாது, அப்படியே இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டவும் செய்யாது. பார்த்தா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் நமக்கு.
இதுக்கப்புறம் நெய் வந்து 1 ஸ்பூன் மேலே அப்படி அது காயாமல் இருக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க தம் போடுறதுக்கு முன்னாடி. அதுவும் நமக்கு சாப்பாடை வந்து ட்ரை ஆக்காது, மேலே அப்படியே இருக்கும். ஏன்னா எப்போயுமே அந்த மேலே முழிச்சிட்டு முழிச்சிட்டு இருக்கும், கீழேலாம் வெந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நெய் போடும்போது மேலே இருக்கிறதும் சாஃப்டாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். இது அப்படியே நீங்கள் பெரட்டி விட்டுட்டு தடவி மட்டும் விடுங்க, பெரட்டி கூட விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்து அப்படியே நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு அந்த தோசைக்கல்லு மேலே பிரியாணி சட்டியை தூக்கி நீங்கள் வச்சுருங்க. இது வந்து யூஸ் பண்ணாத ஒரு தோசைக்கல் தான் இது, இதுக்குன்னே தனியாக வச்சது. அதே மாதிரி அந்த தோசைக்கல்லை வச்சுட்டு பிரியாணி சட்டியும் போட்டு ஹையில் 5 நிமிஷமும் லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷமும் வச்சிங்கன்னா சூப்பரான பிரியாணி கிடச்சிரும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லை நீங்கள் வச்சுருங்க வெயிட்டுக்கு. எங்கேயுமே வந்து காற்று போகாத மாதிரி அந்த மூடியை வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ அதை உடச்சி பாருங்க, ஒன்றுமே இல்லை, ட்ரை ஆயிடுச்சு, தண்ணியே இல்லை. இப்போ இந்த பீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒன்றும் கொலையெல்லாம் செஞ்சுருக்காது, நல்லா தான் இருக்கும். பீஸுமே நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். தெரியுதா அந்த பீஸெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பரான பிரியாணி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிட்லாங்க. 3/4 கிலோன்னா நல்லா தாராளமாக ஒரு 6 பேர் சாப்பிட்லாம். இந்த ரத்த பொரியல் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதில் பாருங்கள். இப்போ சூப்பரான பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிடலாம். ஏற்கனவே நம்ம இதில் சிக்கன் பிரியாணி போட்டிருக்கு, நீங்கள் அதையும் பாருங்கள். இது அதே ஸ்டெப்பில் மட்டன் பிரியாணி. நான் இன்னொரு நாள் வந்து சீரக சம்பாலையும் உங்களுக்கு பாஸ்மதியிலையும் செஞ்சு காமிக்கிறேன். இதுதான் சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Colourful சண்டேங்க.